இது செய்திக்காண்டி பேசுகிற ஒரு பேச்சு. இந்த சங்கம் எதுக்குன்னு ஓரளவுக்கு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இருந்தாலும் முட்டை வியாபாரிகள் எனக்கு தெரிஞ்சு கொரோனாவுக்கு முன் கொரோனாவுக்கு பின் அப்படின்னு தான் நம்ம முட்டை வியாபாரத்தை இப்போ பார்க்குறோம். பத்து மணிக்கு வேலையை ஆரம்பிச்சு நைட்டு எட்டு மணிக்கு வேலை வரைக்கும் வேலை ஓடும். இப்போ கொரோனாவுக்கு பின் காலை மூணு மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு ஏழு மணி வரைக்கும் ஓடுது. இதுதான் நடக்குது. கொரோனாவுக்கு பின்னாடி முட்டை வியாபாரமே மாறிடுச்சு. தென் மாவட்ட முட்டை வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக இன்று திருநெல்வேலியின் நாங்கள் ஒரு கலந்தாய்வு கூட்டம் போட்டிருக்கோம் திருநெல்வேலி மாவட்டத்துக்கு. இந்த கலந்தாய்வு கூட்டம் ஏன் அப்படின்னா, ஆனால் நாளுக்கு நாள் முட்டை விலை டெய்லி அஞ்சு அஞ்சு காசு விலை கூட்டிகிட்டு இருக்கு. இதை இதை அரசு தலையிட்டு இந்த விலை நிர்ணயத்துக்கு ஒரு தீர்வு கொடுக்கணும். முதல் பாயிண்ட்டு. ஏன் இந்த விலையேற்றம்ன்றதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். இந்த மாதம் சத்துணவு டெண்டர் கொடுக்க போகிறாங்க. இந்த சத்துணவு டெண்டருக்காண்டி தான் இந்த விலையேற்றமே போயிட்டுருக்கு. ஆனால் போன மாதம் விலை அஞ்சு ரூபா, இந்த மாதம் ஆ இந்த மாதம் ஆறு ரூபா வந்துருச்சு. இன்னும் கடந்த அடுத்த வாரங்களுக்கு ஆறு ஐம்பது வரைக்கும் போயிடும். அப்போ சத்துணவு டெண்டர் ஒரு முட்டை ஆறு ரூபா ஐம்பது காசுக்கு போயிடும். இது ஒ வருடம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுக்கு இதான் விலை. இது நாங்கள் வியாபாரிகள்லாம் ஒருங்கிணைஞ்சு இது துறை சார்ந்த அமைச்சரையும் நேரடியாக அரசு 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 அதிகாரிகள்கிட்ட நாங்கள் மனுவாக கொடுக்க போகிறோம். இது முதல் விஷயம். இரண்டாவது, வியாபாரிகளுக்கு இந்த விலை நிர்ணயம் பெரிய சிக்கலாக இருக்குது. இது அரசு தலையிட்டு விலை நிர்ணயத்துக்கு ஒரு நிலையான தீர்வு வேணும்னு தென் மாவட்ட முட்டை வியாபாரி சங்கத்தின் சார்பாக அரசாங்கத்திற்கு இதன் வழியாக நேரடியாக கோரிக்கை வைக்கிறோம். ரெண்டாவது, சங்கத்தின் சார்பாக எங்கள் வியாபாரிகளுக்கு ஏற்படும் நஷ்டத்தையும் நாங்கள் அரசு துறை சார்ந்த அதிகாரிகிட்டையும் பண்ணக்காரவங்கள்ட்டையும் அரசுகிட்டையும் நேரடியாக தெரிவிக்க போகிறோம். அதுக்கு நாங்கள் அடுத்த செயல் திட்டமாக தமிழ்நாட்டில் இருக்கிற அனை அனைத்து முட்டை வியாபாரிகளையும் ஒருங்கிணைச்சிட்டு இருக்கோம். வரும் வாரங்களில் நேரடியாக துறை சார்ந்து அதிகாரிகிட்டையும் பணக்காரிட்டையும் நடக்கிற விஷயங்கள் எல்லாம் நாங்கள் தெரிவிக்க போகிறோம். ரெண்டாவது, இந்த சத்துணவு டெண்டரு இந்த விலை உயர்வை பண்ணக்காரங்களும் சரி ட்ரேடர்ஸும் சரி நாமக்கல்ல நிறையா குளிர்சாதன பெட்டிகளை வச்சு முட்டைகளை பதுக்கிட்டு இருக்காங்க விலை உயர்வுக்கு. இது அரசு அதிகாரிகள் துறை சார்ந்த அமைச்சர் நேரடியாக விசிட் பண்ணி இதை தடை செய்யணும். ரெண்டாவது, சத்துணவு டெண்டரு அரசு மக்களுடைய வரி பணம், இது ஒரு சார்ந்த பணக்காரங்கிட்ட போய் சேரப்போகுது. இதை தடை செய்யறதுக்கு வியாபாரிகள் தென்மு தென் மாவட்ட முட்டை வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக மக்களுக்கு துண்டு பிரச்சாரம் செய்ய போகிறோம். டிசம்பர் கடைசியில் நாங்கள் மாநாடு வச்சுருக்கோம். முட்டை வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக மாநாடு வச்சுருக்கோம். இந்த மாநாடில் எங்கள் தீர்மானங்களையும் எங்கள் கஷ்டங்களையும் மக்களுக்கு நடக்க போகிற பிரச்சனைகளையும் நாங்கள் ஒ- ஒன்று சேர்ந்து பேசி இதை அரசாங்கத்துக்கும் மக்களுக்கும் தெரிவிக்க போகிறோம். இப்போ அரசு எங்கள் பிரச்சனைகளை ஏற்றுக்கிட்டு இதுக்கு சரியான தீர்வு கிடைக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அது சப்போஸ் அது அ- அந்த அதை நோக்கி போகலைன்னா வியாபாரிகள் எல்லாம் ஒருங்கிணைஞ்சு போராட்டம் தான் இதுக்கு உண்டான வெற்றியை கிடைக்கும்னா போராடுறதுக்கு நாங்கள் அனைவரும் ரெடியாக இருக்கோம். ஆனால் விலை ஆறு எண்பது வரைக்கும் விலை கூடும்னு இன்னைக்கு வாட்ஸ்அப்பில் தகவல் வந்திருக்குங்க. ஆறு எண்பது வரைக்கும் போகும்னு தகவல் வந்திருக்கு. ஆனால் சில்லறை விற்பனை எட்டு ரூபா வந்துருங்க. ஆறு எண்பது நாமக்கல்லே ஆறு ரூபா எண்பது காசுனா, ஆனால் இதுலேருந்து ஆனால் என்இசிசியில் அந்தந்த மாவட்டத்துக்கு என்னென்ன ரேட்டு வச்சு விற்கணும்னு என்கிட்ட தகவலே இருக்குது. அப்போ இங்கே நான் திருநெல்வேலிக்கு வரும்போது ஏழே ஆறு ரூபா வந்துடும். சில்லறை விற்பனை எட்டு ரூபாய்க்கு போயிருங்க. மக்கள் கைக்கு போய் சேரும்போது அது ஒம்பது ரூபா கூட போக வாய்ப்பு இருக்குது. இருக்கிற ஒரே ஒரு அசைவ பொருள், ஏழைகளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரே அசைவ பொருள் முட்டை தான். இது அனைவருக்கும் தெரியும். இதுலேயும் இன்னைக்கு ஸ்கேம் நடக்குது. இது அரசாங்கம் கண்டிப்பாக தலையிட்டு இதுக்கு உண்டான தீர்வை மக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் கண்டிப்பாக ஏற்படுத்தியே கொடுத்தாகணும். ஆனால் பேர் சி செல்லப்பாண்டி, தென் மாவட்ட முட்டை வியாபாரி சங்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கு.